ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் இந்த அருமையான நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக டெய்லி ஹனி நேயர்கள் மற்றும் யூடியூப் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த டெய்லி ஹனி பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய அற்புதங்கள் நடக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, இந்த மாதம் இந்த வருகிற 26ஆம் தேதி என்னுடைய திருச்சபையிலே VBS நடக்கப் போகிறது. கடந்த வருஷத்தில் 258 பிள்ளைகள் இருந்தார்கள், வந்தார்கள். அவர்களை அருமையாக அழகாய் கர்த்தர் போஷித்து போதித்து நடத்தினார். இந்த வருஷம் 350 பிள்ளைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பிள்ளைகளை கர்த்தர் கொடுக்கும்படியாக, அவர்களை ஞானத்திலையும் அறிவிலையும் புத்தியிலும் நல்லொழுக்கத்திலும் ரட்சிப்பிலையும் நடத்தும்படியாக தேவன் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும். இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 34வது சங்கீதம் 9வது வசனம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்து இருக்கிறவர்களுக்கு குறைவு இல்லை. அவருக்கு பயந்தவர்களுக்கு, அவருடைய நாமத்துக்கு பயந்தவர்களுக்கு குறைவு இல்லை. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இது ஏதோ பரிசுத்தவான்களுக்கு மாத்திரமல்ல, எல்லாமே பரிசுத்தவான்கள் தான். கிறிஸ்துவுக்குள் ஒருவன் ரட்சிக்கப்பட்டால் பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாய் மாறின. அப்ப புதிதான ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை, பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன. ஸோ எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தையானது, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவதில்லை. அல்லேலூயா. அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவதில்லை. அவரை நாடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவதில்லை. அவரை போற்றி ஆராதிக்கிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவதில்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னுடைய குறைவு ஏன் அப்படி என்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளாக ஒருவேளை உனக்குள்ளாக எழும்புமானால் நீயே பதில் சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்த ஆத்துமாவை பார்த்து தாவீது எப்பொழுதும் சொல்லுவார், என் ஆத்துமாவை ஏன் கலங்குகிறாய் என்று சொல்லி. இந்த ஆத்துமாவை பார்த்து நீ சொல்லணும், ஆத்துமாவே நீ கர்த்தருக்கு பயப்படுறியா? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி சங்கீதம் 128 வாசிக்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த குறைவு நிறைவாகும்படியாக தேவனுக்கு நாம் பயந்து வாழ வேண்டும். அல்லேலூயா. தேவனுக்கு நாம் பயந்து வாழ வேண்டும். பொதுவாக சொல்லுவாங்க, கடவுளுக்கு பயந்து இருடா, கடவுளுக்கு பயப்படுறா, கடவுள் ஒருவர் இருக்கிறாரா. என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, அந்த கடவுள் இயேசு மெய்யான தேவன் என்று சொல்லி. அல்லேலூயா. கடவுளுக்கு பயப்படணும், அல்லேலூயா. கடவுளுக்கு பயப்படணும், மனுஷனுக்கு பயன்படணும். நல்ல வார்த்தையா இருக்கு இல்லையா? கடவுளுக்கு என்ன பண்ணணும்? பயப்படணும். மனுஷனுக்கு பயன்படணும், பயன்படணும், உபயோகமாக இருக்கணும், மனுஷனுக்கு உதவியா இருக்கணும், ஒத்தாசையா இருக்கணும். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு அந்த கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீ பயந்தால் உன் வாழ்க்கையில குறைவு என்பது இல்லை. ஒவ்வொரு நாளும் நிறைவை தான் கர்த்தர் கட்டளையிடுவார். அல்லேலூயா. இந்த வருஷத்தில் எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார். நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும். நிறைவானது எது என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கானாவூர் கல்யாணத்திலே அங்கே குறை ஏற்பட்டது, திராட்சை ரசம் குறைவு ஏற்பட்டது. அங்கே நிறைவை கர்த்தர் கட்டளையிட்டார். அற்புதத்தை செய்தார், அதிசயத்தை செய்தார். அதுதான் முதலாவது அதிசயம். இன்றைக்கு பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் சரி, பரிசுத்தமாக இருக்கிறவருடைய வாழ்க்கையிலும் சரி, இயேசுவுக்கு பயந்து வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கையில குறைவு வருவதில்லை, எல்லாம் நிறைவாக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உனக்கு நிறைவு வரப்போகிறது. ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்னதென்று சொல்லி நீ அறிந்து கொண்டிருக்கிறாய். இந்த பயத்திலே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திலே வாழ்ந்து நிறைவான ஆசீர்வாதத்தோடு தேவனுக்கு முன்பாக சாட்சியா நிற்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய குறைகள் வருவதற்கு காரணம் என்ன? எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் குறைவாய் இருப்பதற்கு காரணம் என்ன? ஆண்டவரே, ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு வாழ்வதற்கு காரணம் என்ன என்பதை எங்களுக்கு போதித்தீர். இனி ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பயந்து வாழ்வோம் என்று சொல்லி செபிக்கிற ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் உமக்கு பயந்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள என் தகப்பன் கிருபை பாராட்டும்படியா செபிக்கிறேன். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணாலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதி ஆண்டவரே. அப்படி இந்த மாதம் நடக்க போகிற VBS ஆண்டவரே 26ஆம் தேதி தொடங்க போகிறோம் அப்பா. இதுலையும் எந்த குறையும் வராதபடிக்கு ஆண்டவரே நிறைவை கர்த்தர் கட்டளையிடும்படியா எங்களையும் ஆண்டவரே அப்பா நாங்கள் சீர்தூக்கி பார்க்க முடியா கர்த்தர் கிரியை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம். நிறைவை தாரும். இயேசுவின் ரத்தம் ஜெய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.